ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்பமில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 சென்ட் இருக்குது. வடக்க பார்த்த இடமா இருக்குது. இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், வேறு ஏதாச்சும் ஷாப் இந்த மாதிரி வைக்கிறதுக்கான கமர்ஷியல் பிளாட்டாக இருக்குது. பாத வசதி 40 அடி தார் ரோட் வசதி இருக்குது. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 57 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல இடமா இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.